வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை ஏரியால மண்டிக்கடை வீதி அப்படின்னு சொல்லக்கூடிய பூங்கா ரோட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா பூராமே மண்டிகள் தான் இருக்கு. சமையலுக்கு தேவையான பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சமையலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த புளி மற்றும் அதாவது ஹோல்சேல் ரேட்ல இங்கே கிடச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு கிலோ ஆவரேஜாக நல்ல புளி வாங்கியிருந்தோம். இது பூராமே பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 கடை இருக்கு இந்த ஏரியாவில். புளி எல்லாமே கொஞ்சம் டெட் சீப்பில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க இல்லை இதில் வந்தீங்கன்னா அப்படியே இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி என்னதுன்னு இந்த பூங்கா ஸ்ட்ரீட்ல கேட்டுருவோம். அது போக வரமிளகாய் அதுவும் இருக்கு. அது நம்ம இன்னைக்கு பர்ச்சேஸும் பண்ண போறோம். ஓகே, எந்த கடையில ரேட் எப்படி இருக்குன்னு கேட்டு பார்த்துருவோம். வாங்க பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamil Singam channel.
இப்போ நம்ம பார்த்தோம்னா எடுத்தோன்னே ஜேகேபி மண்டின்னு சொல்லி ஒரு கடைக்கு வந்திருக்கோம். நவதானிய வியாபாரம்னு போட்டிருக்காங்க. புளி பார்த்தீங்கன்னா சும்மா மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. அதுலேயே ஒரு 2-3 ரகமாக வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்கலாம். இதுலேயே கொட்டை எடுத்தது கொட்டை எடுக்காதது எல்லாமே எப்படின்னு கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க சார்.
ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேர் என்ன?
பேர் குப்புசாமி சார்.
நீங்க வந்து இங்க மண்டியில எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 45 வருஷமா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம்.
45 வருஷமா. இப்போ வந்து இந்த புளி வந்து ரெகுலரா கிடைக்குங்களா இல்லை சீசனுக்கு மட்டும்தானா?
வருஷத்துல 3 மாசம் வரும். பங்குனி, சித்திரை, வைகாசி.
இந்த 3 மாசம் மட்டும்தான் கிடைக்கும்.
ஆமா.
அப்போ ஒரு சில ரெண்டு நாள் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஹோல்சேல்னா எங்க லெவலுக்கு கடைக்கு 1000 கிலோ 2000 கிலோ வரும். பெரிய லெவல்ல போகணும்னா நம்மளோட பெரிய ஆளுகளை பார்த்தா தான், நாம சின்ன ஆளுங்க.
பெரிய மண்டி தான். சரி சரி. சரி, என்னென்ன ரேட்ல இருக்குண்ணா புளி?
புளி இன்னைக்கு விவசாயிகளுக்கு எடுத்த கூலி கூட கிடைக்காதுங்க.
அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு.
புளியாங்கொட்டை 20 ரூபா, புளியும் 20 ரூபா, நயம் புளி 50 ரூபாய்க்கு விற்கிதுங்க.
அதுவும் புளி, அதாவது கொட்டை எடுத்தது
ஆமா, கொஞ்சம் கொட்டை உள்ள புளி, பெரிய புளி, அந்த பெருந்தரத்துல இருக்குது 40 ரூபாலேருந்து 50 ரூபா இருக்குங்க.
பெரிய புளி அந்த தரத்தில் இருக்கிறதுங்களா? சரி
சின்ன தரம்லாம் இது 30 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறோங்க.
சரி.
25 ரூபாய்க்கு சம்சாரிகள்கிட்ட வாங்குறோம்.
ஆ
இன்னும் ஒண்ணுக்கு ஆகாத ஒத்த கொட்டை 20 ரூபாய்க்கு வாங்குறோம். நாங்கள் வியாபாரிகளுக்கு மொத்தமாக 24 ரூபாய்க்கு தள்ளி விடுறோம். செலவு 2 ரூபா போக 2 ரூபா கிடைக்குங்க.
சரி, இதுதான் நிலவரம்.
இதாங்க நிலவரம்.
இங்க வந்து புளி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்க, வாரத்தில் ஒரு நாள் இங்கே மணப்பாறை சந்தை. நாங்கள் புதன்கிழமை மட்டும் புளி சந்தை.
திங்கக்கிழமை மட்டும், புதன்கிழமை. சரி சரிங்க.
பாக்கி நாள் பூரா வந்து கடலை, மிளகாய், எல்லா வியாபாரம், நவதானிய வியாபாரங்கள்.
சீசனுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன சீசன்ல என்னென்ன ஐட்டம் இருக்குதா?
எங்ககிட்ட கடலை சீசன்னா கடலை, மிளகாயும் வரும் அந்த டயத்துலயே, பருத்தி வரும், நவதானிய ஐட்டங்கள், தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, எல்லா ஐட்டங்களும் இந்த தை மாதம் பிறந்துட்டாவே வரும்.
தை மாசம் எல்லாமே
தை கடைசியில் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும்.
சரி சரி. சரிண்ணா, இதுல வந்து என்ன ரேட்டுக்குண்ணா போகும்?
புளியாங்கொட்டை இன்னைக்கு 20 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
என்ன ரீசன் பசங்க இதை வாங்கிட்டு இருக்காங்க?
அது என்னத்துக்கு போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது, என்னதுக்கு போகுதுன்னு தெரியாது. நாங்கள் கைமாற்றி விட்டுறோம்.
சரி ஓகேண்ணா. உங்க கான்டாக்ட் நம்பர் எங்கேயும் கிடைக்குங்களா?
காண்டி நாங்கள் சும்மா வணிக முனிசிபாலிட்டி வணிக வளாகத்தில் வாடகைக்கு வச்சிருக்கிறோம்.
என்ன வேலை தான் பண்றோம் அப்படின்னு.
நாங்கள் இதுக்கு மேலே நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது.
சரி ஓகேண்ணா.
வாடகை வச்சு எங்களுக்கு வாழ்வாதாரம் தான் கிடைக்கும். பெருசாக நாங்கள் சம்பாதிக்க பெரிய வியாபாரியே பெரிய லெவலில் சம்பாதிப்பாங்க.
நான் இங்கே வந்து கூட ஹோல்சேல்ல ரேட் கம்மி பண்ணி தருவீங்களா? வாங்கண்ணா,
ஹோல்சேல்லாம் வாங்க முடியாது மணப்பாறையில். சில்லறையில் 1000 கிலோ 500 கிலோ.
அதான் ஹோல்சேலுங்கிறேன் நான்.
ஆமாம், ஹோல்சேலுங்கிறது இப்போ நம்ம கடைங்கிறப்ப ஒரு 10 சம்சாரி வருவாங்க, 10 50 கிலோ கொண்டு வருவாங்க, 500 கிலோ சேர்ந்துடும். 10 10 கிலோ ஒரு 50 பேர் கொண்டு வருவாங்க. மொத்தத்தில் 1000 கிலோ 1500 கிலோ சேரும். அது சில்லறையில் விற்றுருவோம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
அது போக பார்த்தீங்கன்னா ரகரகமாக வச்சிருக்காங்க. அங்கங்கே தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்கப்பா. கடை கடை மாற்றுவாங்க. அது புளியெல்லாம் என்ன ரேட்டு ஒரு கிலோ? 50 ரூபா. கொட்டை எடுத்தது கிடைக்குமா? அது எத்தனை வரும்? அந்த தான் பார்க்கணும். சரி ஓகேண்ணா. இவங்க பூராமே எல்லாமே பாதி பாதி விவசாயிகள் வியாபாரிகள் தான் கொண்டாடுறாங்க. விதவிதமா ரகரகமா புளிகள் வச்சிருக்கிறாங்க. அது போக கொட்டை எடுத்த புளி இருக்கு. இந்த கொட்டை எடுத்த புளியெல்லாம் என்ன ரேட்டுக்கா வரும்? 80 ரூபா கிலோ. இந்த இதெல்லாம்க்கா அது 65. தரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். சரி சரிங்க. இதுல பழைய புளியெல்லாம் இருக்குங்களா? இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா? சரி ஓகேக்கா. எல்லாமே கொட்டை எடுத்தது 65 சொல்லிட்டு இருந்தாங்க. பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே உள்ள பார்த்தோம்னா வர மிளகா குவிச்சு வச்சிருக்காங்க.
நான் இது மாதிரிலாம் பேசுனதே இல்லைண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நீங்க வந்து இங்க மண்டிக்கடை வீதியில எத்தனை நாளா கடை வச்சிருக்கீங்க?
நான் ஒரு 10 வருஷமாக வச்சுருக்கேண்ணா.
10 வருஷம் வச்சிருக்கீங்க. உங்ககிட்ட என்னென்ன பொருட்கள் வந்து ஹோல்சேல் ரீட்டைல கிடைக்கும்?
ஹோல்சேலில் வந்து மிளகா, மல்லி, கடலை, மற்றபடி தானிய வகை அனைத்தும் அப்படியே இருக்கும்.
சரிங்க, எல்லாமே கிடைக்கும். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஐட்டமும் கிடைக்கும்.
அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இருக்கும்.
இப்போ மிளகாயில வந்து எத்தனை ரகமா பண்ணிட்டு இருக்கீங்க?
மிளகாயில் வந்து மொத்தம் 3 ரகம் வரும். இது நம்ம ஊர் காய், லோக்கல் காய்.
சரிங்க.
இது வந்து குண்டு காயின்னு சொல்லுவோம்.
ஆந்திரா காய்ங்க,
ஆந்திரா இல்லை, இது வந்து ராம்நாட்டு காய்.
ராம்நாடு.
சரி சரி.
இது வந்து குச்சி மிளகான்னு சொல்லுவோம், கேரளா காய். அதிகமாக காரம் இருக்கிறதுலே அதிகமான காரம் அது.
இது குச்சி மிளகா.
இது குச்சி மிளகா, காஷ்மீர் மிளகா மாதிரி இருக்கும்.
சரிங்க.
இது நம்ம லோக்கல் மல்லி.
மல்லி. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இது வந்து முதல்ல அதிகமாக வித்துச்சு, இப்போ கொஞ்சம் நிறைய வரத்து வரதுனால இப்போ நீங்கள் 150 ரூபாய்க்கு விற்கிது.
150 ரூபா கிலோ.
150 ரூபா.
இதெல்லாம்ண்ணா
இது வந்து 240 ரூபா. இதுவும் கேரளா காய் 240 ரூபா.
240. மல்லி எல்லாங்க
ஆமாம், மல்லி 140, 150. இது நம்ம நாட்டு மல்லி, லோக்கல் மல்லி, கடவூர் மல்லி.
லோக்கல் மல்லி. அது போக இதெல்லாமே அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுபடும்.
இது சீசனுக்கு ஏற்ற மாதிரி. ஆமாம், இதெல்லாம் நாட்டு துவரம் பருப்பு, மண்ணு கட்டி உடைச்சது.
சரி, ஓகே. நாட்டு அதாவது கலப்படம் இல்லாத மண்ணு கட்டி உடைக்கிறது.
ஆமாம், அது வந்து நம்ம மளிகை கடையில் கிடைக்கிற மாதிரி டெல்லி பருப்பு அது சொல்லுவாங்க.
சரி சரி.
ஆமாம்,
இப்போ நாட்டு பருப்பு வேணுனாலும் உங்ககிட்ட கிடைக்கும்.
இருக்கும், எப்பயுமே வாங்கி.
உங்ககிட்ட ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலும் பண்ணுவீங்களா?
ரீட்டெயிலையும் பண்ணுவோம். ரீட்டெயிலில் தான் இன்னைக்கு புதன்கிழமை வந்து ரீட்டெயில் தான் மேக்ஸிமம் ஓடும்.
ஹோல்சேலில் வாங்கினா ரேட் அனுசரிச்சு தரலாம்.
கொஞ்சம் பார்த்து கம்மியாக தரும்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே உங்கள் நம்பரையும் தர முடியுமா?
நம்பர் இருக்குண்ணா, இது நம்பரு, இந்த அப்பா மேலே நம்பர்.
இந்த ரெண்டு நம்பர் இதில் எது வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அது மிளகாயில ஹோல்சேலில் வாங்குற மாதிரி இருந்தால் என்ன ரேட் வருங்க ஃபைனல்?
இன்னைக்கு வந்து 140 ரூபாய்க்கு தரலாம்.
140.
ஆமாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
அது போக பார்த்தீங்கன்னா மண்டிக்கடை ஏரியால நிறைய பேர் சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. இதில் விவசாயிகள் இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா மிகப்பெரிய மழை மிளகா குயிலாவே கிடக்கு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா இதுலேயே 2-3 பிரீடு பண்ணுவாங்க இருக்கு.
நாட்டு மிளகா, இந்த மிளகா 170 ரூபா.
இருங்க ஒரே நிமிஷம். அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம், சொல்லுங்க. என் பேர் ஆனந்த், நான் மணப்பாறை.
உங்க பேரு? மாப்பாறை. இந்த மண்டிக்கடை ஏரியால எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
இந்த இது 40 வருஷத்துக்கு கடை இது.
40 ATP Mamootti Chettiar function பண்ணி என்னென்ன மாதிரி ஐட்டம் எல்லாம் உங்ககிட்ட கிடைக்குமா?
இங்கே எல்லா நவதானியம் எல்லாமே கிடைக்கும்.
நவதானிய ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட் நார்மலாகவே.
மிளகா, மல்லி, கம்பு, கேப்பை, துவரம்பருப்பு, தட்டைப்பயிறு.
இது நாட்டு கம்புங்களா?
இது கம்பு, சலிச்ச கம்பு நல்லா இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும். இது நாட்டு மல்லி, இது 140 ரூபா இது. ஆமாம், இதுலேயே வந்து 120 ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் இருக்குது.
120 ஹைபிரிடுங்களா?
20 ரூபா. அது ஹைபிரிட் இல்லை, அதுவும் நாட்டு தான். அது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். அது 100 ரூபா. பெங்கால் மல்லி. ஆமாம், உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு 195, 145 ரூபா உளுந்தம்பருப்பு.
அது அந்தந்த சீசன் வரும்போது ரேட் கம்மியாயிரும்.
சீசன் வரும்போது ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். அந்த மிளகா 150 ரூபா நாட்டு மிளகா, 50 ரூபா நாட்டு மிளகா.
இன்னொரு லோக்கல்ல வளர்ந்துடும்.
ஆமாம், லோக்கலில் விளைஞ்ச மிளகா அது.
இதெல்லாம்
இது வந்து வெஸ்ட் பெங்கால் மல்லி. இது மிளகா, இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். காஷ்மீர் மிளகாங்கிறாங்கல்ல, அந்த ரகத்தை சேர்ந்தது.
இது என்ன ரேட் வருது?
அது 210 ரூபா வரும். உள்ள காரம் அதிகம். அது 170 ரூபா வரும். ஆமாம்,
இந்த சீசன் வந்து மல்லி பிளஸ் புளி மட்டும்தான் ரேட் கம்மியாக இருக்கும்.
இந்த சீசன்ல வந்து புளி மிளகா மட்டும்தான் வரும் அதிகமாக.
சரி, ஓகே. இந்த மாதிரி இது வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் ஹோல்சேலில் கிடைக்குமா?
ஹோல்சேல் தான் நம்ம இது, ரீட்டைல் ரெண்டுமே உண்டு இங்கே.
ரெண்டுமே உண்டு.
ஆமாம்,
நம்பர் இது கிடைக்குங்களா இல்லை?
நான் நம்பர் அங்கே எழுதியிருக்கு பாருங்க, 9487560772.
சரி,
ATP Mamootti Chettiar கடைன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே தெரியும்.
சரி, ஓகே.
அப்படி இதெல்லாமே கொட்டை எடுக்காத புளி. இதெல்லாம் புளி என்ன ரேட்டுமா வரும்?
55 ரூபாண்ணே. 55 ரூபா.
55. நீங்க விவசாயா?
ஆமாம்.
இப்போ 55 ரூபாய் கடைக்கெல்லாம் போட்டீங்கன்னா என்ன ரேட்டுக்கு எடுப்பாங்க?
அவங்க என்ன 45 ரூபா இது மாதிரி இருக்காங்க.
45 ரூபாய்க்குள்ளதான் கேட்குறாங்க.
40 ரூபா.
அதனால நீங்களே சேல் பண்ணிக்கிறது.
ஆமாம்.
சரி ஓகேங்க. சரி ரொம்ப நன்றி. அது போக பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம் வச்சிருக்கிறாங்க. கொட்டை எடுத்தது எடுக்காது ரக ரகமா. ஏமா இதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
55 ரூபா.
55. கொட்டை எடுத்ததுங்க 120.
120 ரூபா.
இதுலயே ரக ரகமா இருக்க மாட்டேங்குது புளி எல்லாம். எல்லாம் கொட்டை எடுக்காது. வேணா கம்மி ரேட்ல வாங்கிட்டு போய் கொட்டை எடுத்துக்கலாம். சரி ஓகேங்க. சரிங்க. அப்படி மிளகா உங்களுதா? இந்த மிளகாக்காரர் எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. அங்க பாத்தீங்கன்னா வர மிளகா வச்சிருக்கிறாங்க.
தான் வாங்கினேன் அன்னைக்கு.
அவரை போடுறதுங்களா? பேப்பர்லயே ஓட்டுறலாம். நான் இருங்க அப்படியே பணமெல்லாம் எடுக்கல, மைக் மட்டும்தான் வைக்கிறேன்.
என்னண்ணே
நீங்க மிளகா வியாபாரிங்களா?
என்ன வியாபாரம்?
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
20 வருஷமா.
20 வருஷமா. இப்ப வந்து ரெண்டு ரகம் மட்டும்தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், 160 ரூபா.
இது என்ன ரேட்னா வரும் இந்த மிளகா? 160. இதுனா
இந்த 150.
அதுக்கு இதுக்கு என்னென்ன வித்தியாசம்?
உதக்காய், நாட்டுக்காய்.
நாட்டுக்காய் வேற, ஹைபிரிட் காய் வேற.
ஆமாம்,
அதனால 10 ரூபா டிஃபரெண்ட் அப்படிங்கிறீங்க. நீங்க எப்படி ரெகுலரா தோட்டங்காட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து சேல் பண்றதா?
விவசாயிகிட்ட வாங்கிட்டு வந்து
வாங்கிட்டு ரெகுலரா இங்க கிடைக்குமா மிளகா?
ரெகுலராக.
சரி ஓகே. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தோம்னா மிளகாய் இருக்கு. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்ண்ணா.
நீங்க வந்து வியாபாரிகளா இல்ல வியாபாரி தான்?
வியாபாரி தாங்க. ஆமாம்,
எத்தனை வருஷமா இந்த மிளகாய் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒரு 4-5 வருஷமாக பார்க்குறேங்க.
4-5 வருஷமா. இது என்ன ரெகுலரா கிடைக்குங்களா இல்ல சீசன் டைம் மட்டும் தானா?
இது வந்து ரெகுலராக வாங்கி விற்பானுங்க.
ரெகுலரா வாங்கிப்பாங்க. காலையில எத்தனை மணில இருந்து எத்தனை மணி மட்டும் சந்தை நடக்குங்க?
இங்கே காலையில் 5 மணியில் ஆக்குனா கடை கடை போடுவாங்க. அப்புறம் வியாபாரம் ஆரம்பிக்கிறது 8 மணிக்கு மேலே 12 1 மணி வரையும் தான். அப்புறம் வேலை தான் முடிஞ்சிடும், வியாபாரம் முடிஞ்சிடும்.
எல்லாம் முடிஞ்சுது. சரி, இந்த வாரத்துல வந்து என்ன ரேட் போயிட்டு இருக்கீங்க வரமிளகா?
இந்த வாரத்தில் 150 ரூபா.
150 ரூபா. ஆவரேஜா ஒரு கிலோ 150 ரூபா.
ஒரு கிலோ 150.
ஹோல்சேல் ஒரு 10 கிலோ 20 கிலோ வாங்குற மாதிரி இருந்தா ஒரே விலை தான், மிச்சம் இல்லை கம்மியும் இல்லை.
ஒரே விலை தான், ஒரே விலை தான். ஆமாம், இடம் கரெக்டாக இருக்கும்.
சரி சரிங்க. அந்த மாதிரி என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாங்களா?
எப்போ வேணாலும் உக்காந்துட்டு பண்ணலாம். ஃபோன் நம்பரை தர வாங்கிக்கோங்க. ஃபோன் பண்ணால் முதல்ல உங்கள் வீடு தேடி வரும். ஆமாம், நம்பரா?
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
என் நம்பர் 79 735 36 216 16.
216. பேருங்க?
பேர் எம் ராமமூர்த்தி.
ராம மூர்த்தி.
ராமமூர்த்தி.
எந்த ஊர்னா?
ஆ, வேங்கூர்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி புளி எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல நிறைய வந்து இறங்கிட்டு இருக்கு. வரமிளகாய் இருக்கு.
ஒரு மண்டி தான்.
நீங்க போயிட்டு ஊருக்கு போயிட்டு வாங்க போல. இங்க இருக்காதீங்க, ஊருக்கு போயிட்டு வாங்க போல. 40 ரூபா தான். 40 ரூபா இருக்கு பாரு.
எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. இவங்க வந்து சம்சாரிக்கிட்ட இருந்து வாங்கி ஹோல்சேல்ல சேல் பண்ணுவாங்க.
புளி நிலவரம் கேட்குறாங்க.
அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
என் பேர் ராஜா, மணப்பாறையிலேருந்து பேசுகிறேன்.
இங்க வந்து எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
இன்னும் 15 வருஷமா இருக்குது.
5 வருஷமா. சரி, நான் இந்த சீசன் வந்து புளியும் பிளஸ் வரமிளகாய் ரேட்டு நல்ல ரேட்டு போயிட்டு இருக்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், வரமிளகா நான் 140 150 ரூபாயா இருக்குது.
140, 150. புளினா
புளி 30 ரூபாலேருந்து 60 ரூபா வரை இருக்கும் கிலோ.
60 ரூபா.
ஆமாம், கொட்டை எடுக்காது.
கொட்டை எடுக்காது. கொட்டை எடுத்ததுங்க
இதுக்கு 110 ரூபா, 120 ரூபா.
120. இந்த மாதிரி வேணும் உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம், அவசியம்
ஏன்னா ஹோல்சேலில் கேட்குறாலே நிறைய பேர் இருப்பாங்க. பார்த்து அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். 99 651 96 246 6.
246. நீங்க எப்படி மகளிர் சுய உதவி குழுமா வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே கடைசியா பார்த்தோம்னா அண்ணன் வந்து விவசாயி. அவர்கிட்ட கேட்டலாம். அதுப்போ இன்னும் 2-3 கடை இருக்கு. ஏற்கனவே ரிவ்யூ பார்த்துருக்குறோம். நம்ம அந்த சென்ட்ரல் இருக்கிற கடை தான் கடையில வாங்கினோம். அண்ணன் கிட்ட போய் டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா இருங்க, மைக்கு.
ஆ
அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
செக்யூரிட்டி.
வெட்டி வெட்டி. நீங்க விவசாயின்னு சொன்னீங்க.
விவசாயி.
விவசாயியா வியாபாரியா?
விவசாயி.
விவசாயி. ரெகுலரா இங்க சந்தைக்கு வருவீங்களா?
ஆ வருவேன், ரெகுலராக வருவேன்.
ரெகுலரா வருவீங்க. இப்போ எப்படி இது மிளகாயெல்லாம் என்ன ரேட் போடுங்க?
150
180. ரேட் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
போட்டுறேன்.
போடலாம். சரி, ஓகே. அப்போ நம்மளுக்கு என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
என்ன 10 ரூபா கம்மியாக போடல,
10 ரூபா கம்மியா போடலாம். சரி, சரி. ஹோல்சேலில் கேட்டாலும் கிலோ கணக்கில் கேட்டாலும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
உங்க நம்பர் இது இருந்தால் சொல்ல முடியுமா?
நம்பர்லாம் இல்லை.
நம்பர்ல இல்லை. சரி, நீங்க விவசாயம் கேட்டு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு கிலோ வரமிளகா வர்றதுக்கு அங்கே நில்லுங்க. ஒரு கிலோ வரமிளகா கிடைக்கிறதுக்கு எத்தனை கிலோ மிளகா பச்சை மிளகா போடணும்?
பச்சை மிளகா, பச்சை மிளகா டேஸ்ட் வராது.
இல்ல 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 இல்ல, இந்த மாதிரி மிளகா வர்றதுக்கு ஒரு கிலோக்கு எத்தனை கிலோ போடணும்?
அதான் 5-6 கிலோ போடு.
5-6 கிலோ போட்டால் தான் ஒரு கிலோ வரமிளகாயே கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி சரி, ஓகே. ரெகுலராக இங்கே கடை ஓட இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.